நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. பரிசுத்த அலங்காரத்துல இருக்க வேண்டிய முக்கியமான ஒரு ஆபரணத்தை குறித்து இன்றைக்கு பார்க்க போறோம். அதற்குரிய வேத பகுதி யோவான் பதினைந்தாவது அதிகாரம் வசனம் பனிரெண்டு. John chapter fifteen verse twelve. நான் உங்களில் அன்பாய் இருக்கிறது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க வேண்டும் என்பதே என்னுடைய கற்பனையாய் இருக்கிறது. பிரதான கற்பனையாகிய உன்னிடத்தில் அன்பு கூர்வது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்ற கற்பனையே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்க சொல்லியிருக்கிறாரு. அவர் எப்படி நம்ம மேல அன்பா இருக்கிறாரோ அதே போல நாம ஒருவரில் ஒருவர் அன்பா இருக்கணுங்கிறது. இந்த அன்பே பரிசுத்த அலங்காரத்தின் ஒரு விலையேற பெற்ற ஆபரணமாக காணப்படுது. ஒருத்தர் அன்பா இல்லைன்னா பரிசுத்தமா இருக்கிறதாக சொல்ல முடியாது. ஒன்னு பேதுரு முதல் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை எடுத்துட்டோம்னா, ஆகையால் நீங்கள் மாயமற்ற சகோதர சிநேகம் உள்ளவர்களாகும்படி ஆவியினாலே சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து உங்கள் ஆத்துமாக்களை சுத்தமாக்கி கொண்டவர்களாய் இருக்கிறபடியால் சுத்த இருதயத்தோடே ஒருவரிலொருவர் ஊக்கமாய் அன்பு கூறுங்கள். இந்த வசனம் தெளிவா சொல்லுது, நாம ஆவியினால சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து நம்முடைய ஆத்துமாவை சுத்திகரித்து கொண்டிருக்கிறோம், அதாவது பரிசுத்தப்படுத்தியிருக்கிறோம். அப்படி இருக்கிற நாம ஒருவரில் ஒருவர் ஊக்கமாக அன்பு கூறணும். அப்படி ஊக்கமான அன்பானது பரிசுத்தமாக்கப்பட்ட ஆத்துமாவில காணப்படுகிற முக்கியமான ஒரு அம்சமா இருக்கும். அந்தபடி அன்பே பிரதான கட்டளையாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அது மாத்திரம் இல்லாம வசனங்களும் தெளிவா சொல்லுது. அது மாத்திரம் இல்லாம ஒன்னு கொரிந்தியர் பதிமூன்றாவது அதிகாரத்துல அன்பை வலியுறுத்தி வசனங்கள் நமக்கு அழகா சொல்லுது. நாம எந்த ஒரு வரத்தை பெற்றிருந்தாலும் அன்பு நமக்கு இல்லைன்னா நாம எந்த விதத்திலையும் தேர்ந்தவர்களாக காணப்பட முடியாது. விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றுலயும் அன்பே பெரியதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாக அன்பானது தேவ பிள்ளைகளிடத்துல காணப்பட வேண்டிய ஒரு முக்கியமான பரிசுத்த அலங்காரமா இருக்கு. அப்படிப்பட்ட அலங்காரத்தை உடையவர்களாக நாம இருக்கணும். ஏன்னா நம்முடைய தேவன் அன்பாகவே இருக்கிறார்னு சொல்லிட்டு வசனம் தெளிவா சொல்லுது. ஒன்னு யோவான் நான்காவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை எடுத்துட்டோம்னா, அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார். அந்தபடியாக தேவன் அன்பா இருக்கிறதுனால அவரை அறிந்து கொண்டோம்னு சொல்லியிருக்கிற தேவ பிள்ளைகளாகிய நாம அன்பா இருக்கிறது அவசியமா இருக்கு. அன்புன்னு சொல்லப்படும் போது நாம ஒருவர் பேர் ஒருவர்ல நல்லா பாசமா நடந்துக்கிறதும் நல்ல விதமா பேசுறது மாத்திரம் இல்ல, அப்படி வெளிப்புறத்துல மட்டும் காணப்படுகிறது மாயமுள்ளதா இருக்கும் இல்லையா? நம்முடைய அன்பு மாயமற்றதாக இருக்கணும்னு சொல்லி வசனம் தெளிவா சொல்லுது. அப்படிப்பட்ட உண்மையான அன்பின் அடையாளமாக இப்ப நாம பார்த்த ஒன்னு யோவான் நான்காவது அதிகாரம் எட்டாவது வசனத்திற்கு அடுத்தபடியா கொடுக்கப்பட்ட வசனத்துல, தம்முடைய ஒரே பேரான குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை இவ்வுலகத்தில் அனுப்பினதினால் தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது.
கர்த்தராகிய தேவன் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை நமக்காக தந்து அவருடைய அன்பை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. எப்படி தேவன் ஆபிரகாம் இடத்துல உடைய ஒரே புத்திரனும் ஏக சுதனுமா இருக்கிற மகனை எனக்கு பலி கொடுக்கிறியான்னு கேட்ட போது அவர் அதற்கு ஒப்புக்கொண்டு தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தினாரோ, அதே போல தேவனும் தன்னுடைய ஏக சுதனான ஒரே குமாரனை நமக்காக கொடுக்கிறாரு. எதற்காக? அவரை கொடுத்து நாம பிழைக்கும்படி நம்முடைய ஆத்துமாவை மீட்டுக் கொள்வதற்காக. இப்படியாகவே தன்னிடத்துல இருக்கிற விலையேற பெற்ற ஒன்றை கொடுத்து நம்மை மீட்டுக் கொள்வது அன்பை பிரதிபலிக்குது இல்லையா? இப்படிப்பட்ட அன்பே கிறிஸ்தவனின் அன்பாக இருக்கணும். நம்மிடத்துல இருக்கிற விலையேற பெற்ற ஒரு காரியத்தை கொடுத்தாகிலும் ஒரு ஆத்துமாவை மீட்டுக் கொள்வதே அன்பின் பிரதிபலிப்பாக இருக்கு. அப்படியே அன்னைக்கு இருந்த மிஷனரிஸ் எல்லாரும் தங்களுடைய சுகபோக வாழ்க்கையெல்லாம் விட்டுட்டு நம்முடைய ஊருக்கு வந்து நமக்காக சேவை செய்தாங்க. நம்முடைய ஆத்துமாக்கள் மீட்டுக் கொள்ளப்படுறதுக்காக பிரயாசப்பட்டாங்க. அப்படியாக விலையேற பெற்ற ஒன்றை கொடுத்தாவது மீட்டுக் கொள்வதே அன்பின் அடையாளமா இருக்கு. இதுக்கு வேதத்திலிருந்து ஒரு உதாரணத்தை சொல்லணும்னா, ஒரு வாலிபன் வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்துல நித்திய ஜீவனை சுதந்திரிக்கிறதுக்கு நான் என்ன செய்யணும்னு கேட்கிறாரு இல்லையா? அப்படி கேட்கும் போது அவர் பிரதான கற்பனையை குறிக்கிறதாகிய கொலை செய்யாத, விபசாரம் செய்யாத, களவு செய்யாத, பிறனுக்கு விரோதமா பொய் சாட்சி சொல்லாத, கொலை செய்யாத, விபச்சாரம் செய்யாத, களவு செய்யாத, பிறனுக்கு விரோதமா பொய் சாட்சி சொல்லாத, தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுவாயாகன்னு சொல்லிட்டு உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாகன்னு சொல்லி மத்தேயு பத்தொன்பதாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்துல சொல்றாரு இல்லையா? இப்படியாக அவர் சொல்லி முடித்த பிற்பாடு அந்த வாலிபன் இதையெல்லாம் நான் சின்ன வயசுல இருந்தே செய்யறேன்னு சொல்றாரு. அதற்கு இயேசு அவனிடத்துல, ஆனாலும் உன்னிடத்துல ஒரு குறை உண்டு, நீ உன்னிடத்துல இருக்கிறது எல்லாத்தையும் வித்து தரித்திரருக்கு கொடு, அதற்கு பின் என்ன பின்பற்றி வான்னு சொல்றாரு இல்லையா? அப்படி அவர் சொல்லிய போது அந்த வாலிபன் மிகுந்த துக்கமடைகிறான் இல்லையா? எதனால? அந்த ஐஸ்வர்யத்தின் மேல அவனுக்கு பற்று இருந்ததுனால அதை மற்றவர்களுக்காக அவன் இழக்க விரும்பல. இப்படியாக நாம பற்றுதல் வைத்திருக்கிற ஒன்றை கொடுத்தாவது இன்னொருத்தரை மீட்டுக் கொள்வதே அன்பாக இருக்கு. அப்படிப்பட்ட அன்பை பிரதிபலித்த நம்முடைய மண்ணுல அவங்களுடைய சொந்த உயிரையே கொடுத்திருக்கிறாங்க. இப்படிப்பட்ட அன்பே பரிசுத்த அலங்காரத்தின் முக்கியமான அங்கமா இருக்கு. அந்த மாயமற்ற அன்பு இல்லாம நாம எந்த விதத்திலையும் பரிசுத்தம் உள்ளவர்கள்னு சொல்லிக்கொள்ள முடியாது. இன்றைக்கு நாம சபைகளுக்குள்ளார ஒருத்தருக்கு ஒருத்தர் காண்பிக்கிற அன்புல இப்படிப்பட்ட நேசம் வெளிப்படுதா? ஒருத்தருடைய ஆத்மாவை மீட்டுக்கொள்ள நம்ம இடத்துல இருக்கிற நேரத்தையாவது, நாம முக்கியமா வைத்திருக்கிற காரியத்திலாவது எதையாவது விட்டு கொடுக்க தயாரா இருக்கிறோமா? அப்படி இருக்கிறவங்களையே ஆண்டவர் தேடிக்கொண்டிருக்கிறாரு. அதை விட்டுட்டு சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட நம்மள ஒருத்தர் ஒண்ணு சொல்லிட்டாங்கன்னு நாம விரோதம் பாராட்டினா அது எந்த விதத்துல தேவனுடைய அன்பை பிரதிபலிக்கிறதாக இருக்கும்? அப்படிப்பட்டவர்களை அன்புள்ளவர்கள்னு சொல்ல முடியுமா?
இந்தப்படியானவர்களாக நாம் இருக்கக்கூடாது. தேவன் எப்படி தன்னுடைய ஒரே பேரான குமாரனை நம்மை மீட்டுக் கொள்வதற்காக தந்தாரோ, மிஷனரிஸ் எப்படி நமக்காக அவங்களுடைய சுகபோகங்கள் எல்லாம் விட்டுட்டு நம்முடைய இடத்திற்கே வந்து நமக்காக எல்லாத்தையும் செய்து முடித்தாங்களோ, அப்படியாக நம்ம இடத்துல இருக்கிற ஏதாவது ஒன்றை இழந்தாவது இன்னொரு ஆத்துமாவை மீட்டுக் கொள்வதிலேயே உண்மையான அன்பு நிலைத்திருக்கு. இந்தப்படியான அன்பு நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் காணப்படணுங்கிறதே தேவனுடைய விருப்பமா இருக்கு. அப்படிப்பட்ட விலையேற பெற்ற ஆபரணமாகிய அன்பென்னும் பரிசுத்த அலங்காரத்தை உடையவர்களாக நாம காணப்பட அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, அன்பே பரிசுத்த அலங்காரத்தின் விலையேற பெற்ற ஆபரணங்கிறத இந்த பகுதிகள் மூலமா எங்களுக்கு காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. இந்த அன்பானது மாயமற்றதாக எங்களிடத்துல இருக்கிற விலையேற பெற்ற ஒன்றை கொடுத்தாவது இன்னொருத்தரை மீட்டுக் கொள்ளணுங்கிறத தேவரீர் எங்களுக்கு உணர்த்தின தயவிற்காய் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அந்தப்படியான தேவ அன்பு எங்கள் இருதயத்துல ஊற்றப்பட உம்மிடத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. தேவரீர் எங்களை ஏற்று நடத்துங்க. அப்படியே நீங்க நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி, மகிமை, கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே. ஆமேன், ஆமேன்.